தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொண்டு வந்த பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் உண்மையான பயனாளிகளுக்கு முழுமையாக சென்றடைந்துள்ளதா என்ற கேள்வி இன்று மிகப்பெரிய சந்தேகமாக மாறியுள்ளது. விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு ஊராட்சி ஒன்றியங்களுக்குட்பட்ட ஏரிகள், குளங்களில் உள்ள வண்டல் மண்ணை விவசாய நில மேம்பாட்டுக்காக மட்டும் பயன்படுத்த அரசு அனுமதி வழங்கியது. அதற்காக பட்டா, சிட்டா, நில அளவு, தேவையான மண் அளவு உள்ளிட்ட விவரங்களை ஆன்லைனில் பதிவு செய்து கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் அலுவலர் ஆய்வு செய்து வட்டாட்சியர் அனுமதி வழங்க வேண்டும் என்ற தெளிவான விதிமுறைகள் இருந்தன. ஆனால் நடைமுறையில் இந்த வண்டல் மண் விவசாயத்திற்கு அல்ல, வணிக கொள்ளைக்காக பயன்படுத்தப்பட்டதாக கடும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டத்திற்குட்பட்ட கஸ்தம்பாடி மேல்பட்டு ஏரி, அதேபோல் கீழ்ப்பட்டு கிராமத்தில் உள்ள புத்தேரி ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகளில் மணல் மாபியா சூரியமணி, மணல் மாபியா கார்த்திக், கஸ்தம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி கவுன்சிலர் மகன், இவர்களுடன் இணைந்து செயல்பட்டதாக கூறப்படும் மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரி காளிதாஸ், மேலும் லாரி உரிமையாளர் ஜெயசந்திரன் ஆகியோர் போலியான அனுமதி சீட்டுகள் மற்றும் போலி நம்பர் பிளேட் டிஎன் ஒன்பது ஏழு டி நான்கு ஒன்று ஒன்று ஒன்பது பயன்படுத்தி ஜேசிபி, ஹிட்டாச்சி மற்றும் டிப்பர் லாரிகள் மூலம் இரவு பகல் பாராமல் ஏரி மண்ணை கொள்ளையடித்ததாக புகார் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மண் விவசாயத்திற்காக அல்லாமல் ரயில்வே மேம்பால பணிகள், தனியார் இட நிரப்புதல் மற்றும் கட்டிட தேவைகளுக்காக பல லட்ச ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த முறைகேடுகளில் கிராம நிர்வாக அலுவலர் முதல் வட்டாட்சியர் வரை, மேலும் களம்பூர் காவல் நிலைய போலீசார் வரை மாமூல் பெற்றுக்கொண்டு உடந்தையாக இருந்தார்களா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதனிடையே இந்த விவகாரங்களுக்கு எதிராக போராடிய உழவர் உரிமை இயக்கத் தலைவர் அருள் ஆறுமுகம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் செல்வராஜ், ரவீந்திரன் உள்ளிட்ட இருபத்திரண்டு விவசாயிகள் இளைஞர் அணி மாநாட்டிற்கு இடையூறு ஏற்படும் என்ற காரணத்தால் முன்னதாகவே கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மணல் கொள்ளை குறித்து தகவல் கொடுத்தவர்களின் செல்போன் எண்ணை வெளியிட்டு மிரட்டச் செய்ததாக மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரி காளிதாஸ் மீது மிகக் கடுமையான குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுகின்றன. உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்ற உத்தரவுகளை மீறி நீர்நிலைகளின் கரைகளை ஆக்கிரமித்து சாலைகள் அமைக்கப்பட்டதால் நிலத்தடி நீர் பாதிப்பு, ஏரிகளின் இயல்பு மாறும் அபாயம் உருவாகியுள்ளது. பூனை கண்ணை மூடினால் பூலோகம் இருண்டுவிடுமா என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். வடக்கு மண்டல காவல்துறை ஐஜி, திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை மற்றும் சுரங்கத்துறை உயரதிகாரிகள் இந்த செய்தியை கேட்ட உடனே பாரபட்சமற்ற விசாரணை, போலி அனுமதி சீட்டுகள் ரத்து, தொடர்புடைய அதிகாரிகள் மீது உடனடி நடவடிக்கை, மணல் மாபியாவுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்று பொதுமக்கள் வலியுறுத்துகிறார்கள். முதல்வர் மக்கள் நலத்திட்டங்களை காக்க வேண்டுமென்றால் அவற்றை சீரழிக்கும் இந்த உள்ளக எதிரிகளை கட்டுப்படுத்துவது அவசியம் என்கிறார்கள். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பான் கெடும் என்ற திருக்குறள் வரிகள் இன்றைய சூழ்நிலைக்கு பொருந்துகிறதா என்பதே மக்களின் கடைசி கேள்வி.